அனைவருக்கும் வணக்கம். நான் Karthikeyan. Kanshika click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அபிஜித் நட்சத்திர நேரம். ஸோ 8/8/2025, அதாவது 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயனடைய வைங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற 8/8/2025 மிக மிக முக்கியமான நாட்கள். அபிஜித் நட்சத்திர நேரத்தைப்படி நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறையா பதிவு போட்டிருக்கேன். அபிஜித் நட்சத்திர நேரம் வேற, அபிஜித் முகூர்த்த நேரம் வேற அப்படிங்கிற வரிசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமானது ஆடி வெள்ளி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில, அதுவும் வரலட்சுமி நோன்பு இருக்கக்கூடிய அதே நல்ல நாளில் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. அதுவும் எல்லாரும் நிதானமாக வணங்கக்கூடிய, பொறுமையாக வணங்கக்கூடிய அந்த 24 நிமிடம் மதிய நேரத்திலேயே வந்திருக்கு அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. அதாவது உத்திராடம் நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது வெறும் 24 நிமிடங்கள் மட்டுமே வந்து மிகவும் பிரகாசமாக ஒளிரக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் நாம் மனசுல எதை வேண்டினாலும் நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து காலத்தால் அழியாத விஷயமாக எல்லாரிடையும் சொல்லப்பட்டு வந்திருக்கு. புராண நூல்களையும் கூறப்பட்டிருக்கு. ஸோ அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. அபிஜித் நட்சத்திரம் 27 நட்சத்திரங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 28வது நட்சத்திரமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த 28வது நட்சத்திரமானது உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் இடையில் வருவதால் இந்த நட்சத்திரம் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே, அதாவது இந்த 24 நிமிடங்கள் மட்டுமே வந்து ஒளிரக்கூடிய தன்மை இருப்பதால், இந்த ஒளிரக்கூடிய விஷயத்துல, இந்த ஒளிரக்கூடிய நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசுல எதை வேண்டினாலும் அது நிச்சயம் நடக்கும், 100க்கு 100% நடக்கும் அப்படிங்கிறது அபார நம்பிக்கை. இந்த நட்சத்திரமானது கிருஷ்ண பகவானின் சிரசில், அதாவது அவருடைய மயிலிறகில், கிருஷ்ண பகவான் கிரீடம் அணிந்திருப்பாரு, கிரீடத்துக்கு மேல மயிலிறகு இருக்கும், மயிலிறகுக்கு பின்னாடி ஒளித்து வைத்திருப்பதாக புராணங்கள் கூறுகிறது. ஸோ தேவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மாதத்தில் உத்திராடம், ஒரு மாதத்தில் உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் இடையில் வரக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரமானது வெற்றியை தரக்கூடிய, அதாவது செயல்படுத்துகின்ற செய்கின்ற செயலை உறுதிப்படுத்தி வெற்றியை தரக்கூடிய அபிஜித் முக்கியமான ஒரு நேரமாக அமைகிறது. இந்த அபிஜித் நட்சத்திரமானது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 8/8/2025 அன்று வெள்ளிக்கிழமை வருகின்ற நேரமானது மதியம் 2:16 இருந்து 2:40 வரைக்கும் இருக்கு. இந்த முக்கியமான 24 நிமிடங்களை எக்காரணத்து கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. முக்கியமான நேரம், அதாவது வெற்றியை தரக்கூடிய ஒரு அருமையான நேரம். இந்த நேரத்தை தயவு செய்து எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 8/8/2025 இது மிகப்பெரிய பிரபஞ்ச வசிய நாள்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் படாத கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே இருக்கும். இதுக்கு வந்து வெற்றி நம்மளுக்கு கண்ணுக்கு எதிர்க்க இருந்தும் நம்மளால யாரும் பார்க்க முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தென்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் அர்த்தம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வெற்றி உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் நீங்களும் முன்னேறுவீங்க. அது 100க்கு 100% நிறைவேறும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த 24 நிமிடங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு அகல் விளக்கு, அதுவும் நெய் தீபம் இட்டு இந்த 24 நிமிடத்தில், அதாவது 2:16 இருந்து 2:40 வரக்கூடிய இந்த 24 நிமிடத்தை, இந்த 24 நிமிடங்களில் நீங்கள் ஒரே ஒரு அகல் தீபம், அதுவும் நெய் தீபமாக ஏற்றி கிருஷ்ண பகவான் படத்துக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெருமாள் படமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விஷ்ணு பகவான் படமாக இருந்தாலும் சரி, இந்த படங்களுக்கு முன்னாடி, உங்கள் தெய்வங்களுக்கு முன்னாடி இந்த அகல் விளக்க நெய் தீபமை ஏற்றி அவருக்கு உண்டான பூ மற்றும் உங்களுக்கு உண்டான என்ன பண்ண முடியுமோ அதோடைய நெய்வேத்தியம் படைச்சி நீங்கள் அவங்கள தீபாராதனை பண்ணி பூஜித்தீங்களா, உங்களோட இந்த 24 நிமிடங்களில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக 100க்கு 100%, அதாவது அடுத்த மாதம், எனக்கு தெரிஞ்சு அடுத்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்துக்கு முன்னாடியே நீங்கள் இப்போ வேண்டக்கூடிய இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது எனது அபார நம்பிக்கை. ஏன்னா நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த விஷயங்கள் வந்து பளிச்சிருச்சு. ஸோ என்னை போல என்னுடைய சப்ஸ்கிரைபர், அதாவது என்னோட வீடியோ முழுசாக பார்த்து அவங்க நம்பி அதை செய்யும்போது அவங்களுக்கும் இந்த விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா தான் உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை தெளிவாக நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேன். ஸோ எல்லாரும் இந்த விஷயத்தை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக கிருஷ்ண பகவான் படம் அல்லது பெருமாள் படம் அல்லது விஷ்ணு பகவான் படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி அவருக்கு மலர் மாலை சூட்டி தீபாராதனை காட்டி உங்களுக்கு இந்த 24 நிமிடங்கள்ல உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய கோரிக்கைகளை வைங்க. இந்த கோரிக்கையை வைக்கும் பொழுது இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு அபிஜித் ஸ்துதி ஒன்று இருக்கு. இந்த அபிஜித் ஸ்துதியை 3 முறை சொல்லுங்க. உங்களால எவ்வளவு முறை சொன்னாலும் சரி, ஆனா அந்த 24 நிமிடங்களுக்குள்ள நீங்க சொல்லிடணும். இந்த 24 நிமிடங்களுக்குள்ளார இந்த அபிஜித் ஸ்துதியை நீங்க போற்றிட்டு அதுக்கப்புறம் உங்க வேண்டுதல் சொன்னாலும் சரி, அல்லது உங்களை வேண்டுதலோடைய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அபிஜித் ஸ்துதியை சொன்னாலும் சரி, மொத்தத்துல அந்த அபிஜித் ஸ்துதியை வந்து கண்டிப்பா நீங்க சொல்லணும். இப்ப இந்த அபிஜித் ஸ்துதியை பத்தி உங்களுக்கு நான் சொல்றேன். அபிஜித் ஸ்துதி.
அபஜித ஆகமாந்து தீர அபாஜிதாம்பர நக்ஷத்திராணாம் நாததீய ஜோதினாம் நளகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த அபிஜித் ஸ்துதியை மறக்காம உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை கண்டிப்பாக சொல்லுங்க. உங்களுடைய வேண்டுதலை இந்த 24 நிமிடங்களுக்குள்ள கண்டிப்பாக வையுங்க. உங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 100க்கு 100% அந்த கிருஷ்ண பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு இதை நிறைவேற்றி கொடுப்பாரு. அபிஜித், ஜித்து என்றால் வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேண்டக்கூடிய உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான 24 நிமிடத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களும் பயனடை வைங்க. நன்றி, வணக்கம்.